அனைவருக்கும் வணக்கம். உடம்புக்கு சத்தான முருங்கைக்கீரையை வச்சு சாம்பார் வைக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு வைக்க தண்ணி வச்சுக்கலாம். கிளஞ்சி வச்சுக்கிற பருப்பை போட்டுக்கிறேன். கீரை ஒன்று ஒன்றா உருவிக்கலாம். அது கூட அரிஞ்சு வச்சுக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். பருப்பும் தக்காளியும் நல்லா வெந்துருச்சு, இறக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட உரி வச்சுக்கிற கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அது கூட கீரை அலசிட்டு அப்படி போட்டுக்கலாம். பருப்பு தண்ணியை ஊற்றிக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளை போட்டுக்கலாம். கூட அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். மூடி வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இலையோட பச்சை மாறிடாமல் கொதி விட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி கீரை சாம்பார் நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.